எல்லாருக்கும் வணக்கங்க.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. இப்போ கூட அழைச்சிட்டு போகலன்னா என்னங்க, அழைச்சிட்டு போங்கங்க. அப்போ தாங்க பிள்ளைங்க மனசு அப்படியே நல்லா விரியும். மதுரையை தாண்டி எப்போயாவது இந்த திருச்செந்தூர் போவோம், கன்னியாகுமரி போவோம், திருநெல்வேலி போவோம், குற்றாலம் போவோம். அப்படி போனீங்க அப்படின்னு சொன்னால், சரியாக சொல்ல போனால் 55வது கிலோமீட்டரில் நல்லம்ம நாயக்கன்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர். இந்த பேரெல்லாம் கொஞ்சம் மறந்துடும், இப்படி ஞாபகம் வச்சுங்க, அது கொஞ்சம் easy. KDFC's only coffee, Kumbakonam degree filter coffee அப்படின்னு சொல்லி நீங்கள் போகிறப்பயே போர்டெல்லாம் ஆரம்பிச்சிடும். நிறைய போர்டு இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் பார்க்கலாம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இப்படி ஆப்போசிட்டில் எதுக்கு எதுக்கு ஒரே கடை ஒரே ஓனர் அமைஞ்சு நான் பார்த்ததே இல்லை. கடவுள் அனுகிரகம் அவருக்கு நிறைய இருக்கு. அந்த பக்கம் அப்படி போனாலேங்க 55 கிலோமீட்டரில் நம்ம டயர்டாகிறோமோ இல்லையோ, அந்த காருமே அப்படியே மெதுவாக இண்டிகேட்டர் தானாக விழுந்துருது. 10 காரில் ஒரு 6 காருக்கு இண்டிகேட்டரோடு அப்படி திரும்புறத நான் ரொம்ப நேரம் பார்த்தேன், அதை ரசித்தேன். அப்படி உள்ளே கொண்டு அப்படி நிறுத்துனீங்கன்னா நல்லா விசாலமாக நிறைய பேர் உட்காரலாம். இந்த நெருக்கடி இருக்கடி எதுவுமே கிடையாது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எதுக்கு எதுக்கு ரெண்டு இடத்துலையுமே நல்ல டாய்லெட்டு போர்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நிறைய வேனில் வர்றாங்க, காரில் வர்றாங்க, பஸ்ஸில் கூட வர்றாங்க. ரொம்ப ஏழையாக இருக்கலாம், மிடில் கிளாஸாக இருக்கலாம், ரொம்ப பணக்காரங்க, ரொம்ப விஐபி எல்லாருமே இப்போ இந்த கடைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. போய் வண்டியை நிறுத்தின உடனே ஒரு அக்கா குரல், கூட்டத்தை பார்த்தாலே அவங்க தானாக அவங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சார் வடை, டீ, காஃபி டோக்கன் வாங்கிக்கோங்க. சூடா வாழைப்பூ வடை, உளுந்த வடை, கேப்பரொட்டி, கட்லட், கடலை சமோசா, எள்ளுருண்டை, கடலை உருண்டை.
இதில் இந்த சூடாக வாழைப்பூ வடைன்னு சொன்னாங்கல்ல, அது பொய்யெல்லாம் கிடையாதுங்க, நிஜங்க. காலையிலேருந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு வாழைப்பூ வடை இதை தவிர வேற எங்கேயும் இவ்வளோ விற்குமா, இவ்வளோ டேஸ்ட் இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் டவுட்டு தான். அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பாருங்க, வாழைப்பூ வெட்டிக்கிட்டே இருக்காங்க அந்த மனுஷன். வடை போடுறதுக்கு ஆட்கள் மாறிக்கிட்டே இருக்காங்க. இவங்க அந்த ஷேப்பெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அளவு ரொம்ப முக்கியம், டேஸ்ட்டு ரொம்ப முக்கியம். அவங்க பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க, அப்படியே வருது.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அப்படி போய் நம்ம உட்கார்ந்த உடனே நல்லா ஃப்ரீ ஆயிடணும்னு டோக்கன்லாம் வாங்கிட்டு இந்த தண்ணி பார்த்துங்க, ரொம்ப முக்கியம். இந்த எவர் சில்வரில் இருக்கிறது அவ்வளோவுமே மினரல் வாட்டர் தான். ஃபுல்லாக எல்லாருக்குமே அவங்க அப்படி தான் கொடுக்குறாங்க. நான் கேட்டேன், தண்ணி சும்மா எவ்வளோ வேணாலும் பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பூ வடை, அதுக்கு ஒரு சட்னி இல்லை, 2 சட்னி கேட்டேன். இந்த சட்னி, இந்த வெங்காயம் அரைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த சட்னி தான். அப்போ பெருமாள் சொன்னது, இவர் தாங்க இன்றைக்கி இவரோட தான் நம்ம நிறைய பேச போகிறோம். இவர் தான் ஓனர். இவரோட இன்னும் 2 பேர் பிரதர்ஸ் இருக்காங்க, அதையும் சொல்கிறேன்.
வந்து கருவேப்பிலை எல்லாருமே ஒதுக்குறாங்கல்ல சார்.
ஆனால் இந்த கருவேப்பிள்ளையை தூக்கி போட்டுடுறாங்க அண்ணன், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுண்ணே, அதனால நான் சட்னியில் வச்சு அரைச்சிருவேண்ணே அப்படின்னு அவர் சொன்னார். ஒரு நாளைக்கு நான் 10 கிலோ வச்சு அரைச்சிருவேண்ணே, அதை தானே அந்த பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அது ஒரு நல்ல சுள்ளுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, நிறையெல்லாம் தேங்காய் சட்னியை நான் பார்க்கலங்க. அப்பப்போ இந்த மிக்சி யார் வேணாலும் வர்றாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இங்கே இருக்கிற லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், அவங்க அண்ணன் 2 பேர், அண்ணி 2 பேர், அதை தவிர அக்கா, எல்லாருக்கும் எல்லா வேலையும் தெரியுங்க. 1000 காஃபி போடுவாங்க எங்கள் அக்கா அப்படின்னு தான் பெருமாள் சொன்னார். அதே மாதிரி இந்த 2 அண்ணிங்களும் அவங்கெல்லாம் வந்து வெளி வீட்டு பொண்ணுங்க தானே, ஆனால் இப்படியெல்லாம் வேலை பார்ப்பாங்கன்னு நான் நினச்சே பார்க்கலண்ணே அப்படின்னு அந்த பெருமாள் சொல்ல சொல்ல நமக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் எல்லாருமே வர்றாங்க, மிக்சியை ஓட்டுறாங்க, உடனே ஃப்ரெஷ்ஷாக சட்னி, தேங்காய் சட்னி, அதில் ஒரு தட்டு, அப்புறம் வாழை இலையில தான் வச்சு கொடுக்குறாங்க. பார்சலுக்குமே நான் பார்த்தேன், அது ஒரு நியூஸ் பேப்பரில் கட்டலை, ஒரு ஒயிட் பேப்பரில் தான் கட்டுறாங்க. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு அக்கறையாக இருக்காங்க. அதை தாண்டிங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோர், அது 2 கடையிலையுமே நான் பார்த்தேன். அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பக்கத்தினுடைய ஸ்பெஷல் இருக்குல்ல, கோயில்பட்டி கடல மிட்டாய், திருநெல்வேலி அல்வா, தூத்துக்குடி மக்ரூன், சாத்தூர் காராசேவ் இருக்குங்க, மிஸ் பண்ணுறாங்க, சூப்பராக இருக்கும். எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பிராண்டாக தான் அவங்க வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா வரைக்கும் இருக்குங்க. அதை தவிர ஒரு மதுரை முறுக்குன்னு ஒரு பாக்கெட்டு, எவ்வளோ பெரிய முறுக்கு. அப்போ நான் கேட்டேன் பெருமாள்கிட்ட, உங்கள்கிட்ட தான் வாழைப்பூ வடை இருக்குது, உளுந்த வடை இருக்குது, அப்புறம் அந்த முறுக்கு, குட்டி குட்டி சமோசா வரைக்கும் பாக்கெட்டில் போட்டு விற்றா, அப்படி உட்காந்து இதை சாப்பிட்டுவிட்டு உங்கள் காஃபியை குடிச்சா அப்படின்னு சொல்லி இழுத்தேன். நம்ம கேள்வி அவருக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
சார், ஒரு முறுப்பாயிட்டு எடுத்து சாப்பிட்றவங்களே நாங்கள் வரவேற்போம் சார்.
சரி.
வடையை சாப்பிட்டாலும் ரொம்ப சந்தோஷமாக வரவேற்போம் சார்.
சரி.
எதுவுமே சாப்பிடாம வெறும் காபி சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம் சார்.
அதுக்குமே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம். எதுவுமே சாப்பிடாம வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்தால் கூட போக்குவரத்து நம்ம கடை சார்.
ஓ
பைபாஸ் ரோட்டில் இருக்கிற வாசி நம்ம கடையில் சாப்பிட்டுக்குமான்னு கேட்பாங்க சார். தாராளமாக சாப்பிடுங்க, வடை வாங்குவோம், நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படி சொல்லுவாங்க சார். அவங்ககிட்ட நான் சொல்கிற ஒரே பதில், நீங்கள் வடை வாங்காட்டாலும் திருப்தியாக சாப்பிட்டு போங்க, அடுத்த தடவை
ஓ, எங்க வடை வாங்கிட்டு தான் நீங்க இங்க உட்காந்து சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது.
கிடையாது சார், கிடையாது சார்.
அவங்க இங்க உட்காந்து சாப்பிட்டாலே போறோம்.
சாப்பிட்டாலே போதும் சார்.
ஏன் அப்படின்னு சொன்னா, இவர் எடுத்தோன்னே இந்த கடை ஓடலைங்க. எடுத்தோன்னே ஒரு ஹோட்டல் வச்சுருந்துருக்கிறாரு. அப்போ இந்த பரோட்டா, தோசை எல்லாத்தையும் மாவை பிசைஞ்சு பிசைஞ்சு வச்சிருவேன்னு.
யாருமே வரமாட்டாங்கண்ணே, கார் பாட்டு போயிட்டே இருக்குண்ணே. அப்போ என் மனசு சொன்னது இதானே, யாராவது 4 பேர் உட்காந்து என் கடையில் சாப்பிட மாட்டாங்களான்னு ஏங்குனுச்சுன்னு அன்னைக்கு அந்த மனசு. அது இன்னைக்கு ஏதோ ஓடுதுண்ணே, வர்றவங்க சாப்பிட்டுட்டு போகணுண்ணே. இது வந்து ஒரு போக்குவரத்தில் இருக்கிற இடம்ண்ணே. இப்போதாங்க என் உள் மனசு ஒன்று சொன்னுச்சு. மதுரையில் குடும்ப உணவகம்னு ஒரு போர்டு, அதுக்குள்ளே போய் ஒரு நாள் சாப்பிட்டப்ப நான் இப்படி தான் நினச்சேன். நானும் என் மிஸ்ஸஸ் தான் போனோம். ஒரே ஒரு சாம்பார் சாதம், அதை டிவைட் பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்தது தயிர் சாதம்னு சொல்லி 2 இலை கேட்டேங்க. அவர் கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாருங்க. அப்படி தான் அந்த உலகம் போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட உலகத்தில் இந்த மனுஷன் எங்கள்கிட்ட எதுவுமே வாங்க வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னப்பயே பெரிய உயர்ந்துட்டாப்புல பெருமாள். அதுதான் மனசுங்க, அந்த மனசு தான் கடவுள்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுதான். இன்னொன்று கேட்டேன் அவர்கிட்ட, இவ்வளோ கூட்டமாக இருக்குது, ஒரு நாள் திடீர்னு ஒரு 50,000 ரூபா எண்ணி இருப்பீங்கல்ல பணம், அப்போ என்ன சொன்னுச்சு உங்கள் மனசு அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். இந்த சொல்கிறாரு பாருங்க.
சரி, இது அவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு தேவையில்லை சார்.
எது 50,000க்கே போக வேண்டாங்கிறீங்க?
50,000த்துக்கு தேவையில்லை சார்.
சரி,
2700 ரூபா ஓடுறப்ப எனக்கு இருந்த சந்தோஷமே பெரிய லெவல் சார்.
ஒரே நாள் 2700 ரூபா நைட்டு.
ஒரே நாளில் 2700 ரூபா சார். நான் வெறும் 5000 ரூபாய்க்கு மாதம் சம்பாரித்தேன் சார்.
மாசமே 5000 ரூபா தான்.
5000 ரூபா தான் சம்பாரித்தேன் சார்.
சரி
அக்கா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க சார்.
சரி.
அண்ணன் வந்து பெட்ரோல் பங்கு ரொம்ப இரவும் பகலாக கஷ்டப்பட்டு வெறும் 6000 ரூபா தான் சார் சம்பளம் கொடுத்தாங்க.
ஸோ நீங்கள் அப்போ 3 பேர் தான் கடையை நடத்துனீங்க.
ஆமாம், கடையை நடத்துகிறோம். அப்போ 2700 ரூபாங்கிறப்பயே பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓ
இன்னும் அந்த சந்தோஷத்துலேருந்து நாங்கள் மீண்டு வரல சார்.
ஓ அந்த 2700லேருந்தே நீங்கள் மீண்டு வரல.
700லேருந்து மீண்டு வரல சார்.
அது லட்சம்லாம் அப்புறம்.
அப்புறம்தான் சார் அந்த சந்தோஷமே எங்களுக்கு வந்து இப்போ வரைக்கும் இல்லை, எந்த வாழ்நாள் ஃபுல்லாக அது சந்தோஷமே போதும்.
அதுதாங்க உண்மை. நிச்சயமாக உள்ள அவங்க மக்களாக இருக்கட்டும், அவங்க ஸ்டாஃப், இந்த ரோடு கிராஸ் பண்ணி தான் அவங்க நிறைய பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கிராஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணிடாதீங்க. பெருமாள் வந்து ஒருத்தர் தோள் மேலே கை போட்டு அழைச்சிட்டு வர்றாரு ஜாக்கிரதையாக. அந்த அளவுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன், எங்கேயுமே NHஐ கிராஸ் பண்ண முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. இவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பொறுமையாக போகிறாங்க. கடைகளுமே அந்த பித்தளை டமரா செட்டு எல்லாமே சுத்தமாக கழுவுறாங்க. அங்கே ஒரு ஸ்டோரு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களும் அங்கே பிள்ளைங்க விளையாடுற பொருட்கள் கூட அவங்க வச்சுருக்கிறாங்க. அதனால் அப்படி வந்தால் முந்தியெல்லாம் நான் உடனே காஃபி குடிச்சிட்டு போயிடுவாங்கண்ணே. இப்போல்லாம் நல்லா ஆறாம இருக்காங்கண்ணே. நான் மிடில் கிளாஸ்க்கு மேலே யாரும் வரமாட்டாங்கன்னு தான் நான் நினச்சேன். இப்போ எல்லா தரப்பு மக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க, விஐபிலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் நம்ம பாத்ரூம்லேருந்து எல்லாமே சௌரியம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு தான் ஒரு மனசில் இன்னும் நிறைய ஆசைகள் இருக்குது. அப்போ நான் கேட்டேன், இந்த அண்ணன் அண்ணியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. இல்லைண்ணே, நாங்கள் 3 பேர் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். நான், எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன் எல்லாரும் தான் சேர்ந்து ஆரம்பித்தோன்னா, அதுக்கப்புறம் இன்னொரு அண்ணனும் வந்து ஜாயின் பண்ணாங்கண்ணே அப்படின்னு சொன்னப்பயே நான் அண்ணன்ட்ட போயிட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தராக பேசினப்ப ராமர் அவர் பேர், ராமர்கிட்ட பேசினப்ப 2-3 பாயிண்ட் சொன்னது எனக்கு ரொம்ப உங்களுக்கும் உதவியாக இருக்குன்ட்டு தான் நான் அதை சொல்கிறேன்.
இல்லைண்ணே, நாங்கள் 3 பேருண்ணே, நாங்கள் ஒரு தாய் மக்கள், நாங்கள் ஒன்றா இருக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைண்ணே. ஆனால் வேறு வேறு இடத்துலேருந்து தானே எங்கள் பொண்டாட்டிங்கெல்லாம் வந்திருக்கணும். எல்லாரும் ஒத்துமையாக இருப்பாங்கண்ணே, இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நாங்களே எதிர்பார்க்கலண்ணே. காலையிலேருந்துண்ணே ராத்திரி வரைக்கும் ஒர்க் பண்ணுவாங்கண்ணே. 7 வருஷம்ண்ணே. எங்களுக்கு தேதி கிழமை எதுவுமே தெரியாதுண்ணே. என் பொண்டாட்டியாக இருக்கட்டும், என் தம்பி பொண்டாட்டியாக இருக்கட்டும், எல்லாருமே 1000 காஃபி போடுவாங்கண்ணே, 1000 வடை போடுவாங்க, அசராமல் போடுவாங்கண்ணே. அதெல்லாம் நாங்கள் கொடுத்து வச்சதுண்ணே. ஏதோ இன்னைக்கு 4 பேர் வர்றாங்க, பணம் என்றோம், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதை தாண்டி கடவுள்கிட்ட நான் வேண்டுறது என்னென்னா, இதே மாதிரி எப்பொழுதும் ஒத்துமையாக வைக்கிறீங்க கடவுளே அப்படின்னு தான் நாங்கள் வேண்டுறோம். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதாக இருக்கட்டும். அவர் இன்னொரு பாயிண்ட் சொன்னார், நாங்கள் 3 பேர் உழைச்சா அந்த வருமானம் வேறு தானே, அதே நேரத்தில் 6 பேர் உழைச்சா அது எவ்வளோ பெருசு, தங்கச்சியும் சேர்த்தா 7 பேர்னு 7 பேர் உழைப்பு மொத்தமாக பணம் வருது, ஏதோ ஒன்று மொத்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெருசாக யோசிக்கிறோம்.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அதனால உங்கள் வீட்லேயே 2-3 பேர் இருந்தால் எல்லாரையும் சேர்த்துங்க, உங்களுக்கும் கடவுள் அருள் புரிவார் அப்படின்னு தான் ராமர் திருப்பி திருப்பி சொன்னார்.
ஆசை ஆசையாயிருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாசப்பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே, நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும், சேர்ந்து வாழுகின்ற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும், ஒரு நாள் கூட இங்கு வரமாகும் உயிர் எங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம்.
நம்ம புத்தி நம்மளை விட்டு போகாதுல்ல. திடீர்னு அப்படியே இந்த 2 அண்ணையும் மாட்டினாங்க. கேட்டேன், சண்டை வருமா அப்படின்னு சொல்லி டக்குன்னு இப்படிதாங்க சொன்னாங்க. கேளுங்களேன்.
கண்டிப்பா வரும்.
கண்டிப்பாக வரும். எனக்கு அதை எப்படி சமாளிக்கிறீங்க, எப்படி தொடர்ந்து வேலை வேற பார்க்கணும், எப்படி மூஞ்ச காட்டாமல் வேலை பார்க்கறதா எனக்கு அந்த இடம் புரியவே இல்லை.
இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவோம்.
ஓ, இந்த காதில் வாங்கி நீங்கள் என்ன பண்ணுவீங்க கோவம் வந்தா?
நாங்கள் ஸ்ட்ரைட்டாக கேட்டுருவோம் சார், என்ன இவ்வளோ எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டுருவோம்.
என்னன்னு? ஆ, ஓ, அதோட மனசு ஆறி போயிடும்.
ஒரு கோபம் வந்தால் 1லேருந்து 10 வரைக்கும் கவுண்ட் பண்ணுவோம், கோபமெல்லாம் போயிடும்.
அவ்வளோதான்,
சார் ஆமாம் சார், வாழ்க்கை எப்படி ஒரு நாளைக்கு 100, இந்த பார்க்குற ரோட்டில் 1000 ஆக்சிடென்ட் இன்னைக்கு இருக்கவே நாளைக்கு இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இதில் என்ன சண்டை சச்சரவு?
இதில் என்ன சண்டை சச்சரவு?
ஆ,
இன்னைக்கு இந்த என் நாத்தனார் ஏதாவது சொல்லுதா, ஏ என்ன அப்படிதான் சொல்கிறியா சார், ஏ என்ன அப்படிதான் இப்படி, அதான் முடிஞ்சு போச்சு சார்.
அவ்வளோதான்.
ஆ.
ஆமாங்க, சண்டை வருமா என்னங்க? அது என்னங்கச்சா ஏதாவது பார்த்துருப்பாங்க போல இருக்கு, அதனால தான் டக்குன்னு அப்படி ஒரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு இருந்தால் நாளைக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை இருக்குது. எல்லா இப்போ தான் ஆட்கள்லாம் சேர்த்தோம், நம்ம இந்த ஆள் கூட கிடையாது. எங்கள் வீட்டில் ஒருத்தர் வீட்டில் சமைப்போம்னா அப்புறம் 2 பேர் வீட்டில் அப்படி அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. யாராவது மாற்றி மாற்றி செய்வோம். எல்லாருமே கடையில் தானே இருப்போம் நாங்கள் மேக்ஸிமம். பெருசாக வருஷத்துக்கு 2 டூர் தானே போவோம், வேறு எங்கேயுமே நாங்கள் போக மாட்டோம். தீபாவளி பொங்கலை தவிர்த்து வேறு ஒன்றும் நாங்கள் லீவ் விட்டதா எங்களுக்கு நினைவே இல்லை.
நல்ல மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்கன்னா நாங்கள் இன்னைக்கு ஒன்று ஒன்று செய்யறதுமே கஸ்டமர் சொன்னதை நாங்கள் கேட்குறோம், காது கொடுத்து கேட்போன்னே. இந்த வாழை இலை போட்டதாக இருக்கட்டும், ராகி ரொட்டி நிறைய இருக்குண்ணே, ஒரு 10-15 இருக்கிறப்பயே கேட்பாங்க, சூடாக போட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. அப்போ கூட என் மிஸ்ஸஸாக இருக்கட்டும், எங்கள் தம்பி ஒய்ஃபாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த இடத்துல இல்லை போட்டு தரேன்னு சொல்லி உடனே போய் போட்டு கொடுத்தோன்னே அதுதான் இன்னைக்கு இவ்வளோ கூட்டத்துக்கு காரணம். அதனால கஸ்டமர் இன்னைக்கு நிறைய சொல்கிறாங்க, எல்லாத்தையும் உடனுக்குடனே நாங்கள் அதை சரி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னப்பயே இந்த அம்மாங்க நினச்சே பார்க்க முடியாது. அதுதான் கடவுள் அனுகிரகங்கிறது. எனக்கு எதுக்கு அப்படி தான் சொன்னாங்க, மேடம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இந்த அவங்களே சொல்கிறாங்க, கேளுங்களேன்.
Sir good evening. உங்களுக்காக நாங்கள் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறோம். உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக நானும் எங்கள் வீட்டுக்காரும் டெய்லி எங்களுடைய ப்ரேயரில் உங்களை நினச்சிக்கிறோம். நீங்கள் இன்னும் வளரணும், வாழ்க.
நல்லது பண்ணால் ப்ரே பண்ணிக்கிறோங்க. டெய்லி உங்களுக்காக நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ப்ரே பண்ணுறோன்னு இந்த அம்மா சொல்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேங்க. இவங்களுக்கு சாத்தூரா இப்போ திண்டுக்கல்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்களை பார்த்தாலே நீங்கள் கேட்டுக்கலாம், அவங்களா வந்து சொன்னாங்க. அதனால் நீங்கள் உலகத்துக்கு நல்லது செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுக்கு வந்து இந்த KDFC நம்ம பெருமாள் தான் பெரிய உதாரணம். ஒரு பெரிய தன்னம்பிக்கை நாயகனாக தான் இருக்கார் என்னை பொறுத்த வரைக்கும்.
மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல், தென்மாங்கு பாடிக்கொண்டு சில சிலவென்று சிந்துதம்மா தூரல் முத்து தூரல், வெங்காட்டு பத்தக்களி சட்டென்று முத்து விழ செங்காட்டு செல்லி செடி செல்ல.
அவர்கிட்ட கேட்டேன், இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி. வேற ஒன்றும் இல்லைண்ணே, முயற்சி, பயிற்சி, தன்னம்பிக்கை, பிறகுதான் வெற்றி அப்படிங்கிறாரு. இந்த போர்டுலேயே எழுதி போட்டு வச்சிருக்காரு பாருங்களேன். இதை விட என்னங்க வேணும்? அதனால் மதுரையை தாண்டி என்னைக்காவது திருநெல்வேலியோ ஏதோ ஒரு ஊர் அந்த பக்கம் போகிறப்ப இவரை பார்த்து கை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிறைய நம்பிக்கையும் நமக்கு பிறக்கும். நிச்சயமாக நம்மளும் நம்ம பிள்ளைங்களும் ஒத்துமையாக இருப்பாங்க. அதுக்கு நான் கேரண்டிங்க.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம்.
நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.